அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொதுத்தமிழ். அந்த பொதுத்தமிழில் மூன்று பகுதிகள். ஒன்று இலக்கணம், இரண்டாவதாக இலக்கியம், மூன்றாவதாக உரைநடை. சமய சான்றோர்கள் அப்படிங்கிற தலைப்பில் உரைநடையை பார்ப்போம். இதில் இலக்கண பகுதியை முடித்து தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுட்டோம். இரண்டாவது பகுதி தான் இந்த இலக்கியம் அப்படிங்கிறது. பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கிய பகுதி. இந்த இலக்கிய பகுதியில் முதலாவதாக வரக்கூடிய திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் அதில் உள்ள பத்தொன்பது அதிகாரங்கள், இதனுடைய பாடல் வரிகளை நாம பார்த்து முடிச்சிட்டோம். இந்த இரண்டாவது பகுதியில் உள்ள இரண்டாவது தலைப்பு தான் அறநூல்கள் அப்படிங்கிறது. இந்த அறநூல்களில் எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள நூல்கள் தான். இது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நூல்கள் கொடுத்துருப்பாங்க. ஒன்பது நூல்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருந்தும் பத்தாவதாக உள்ள பாடல் ஔவையார் பாடல்களையும் அறநூல்களில் சேர்த்திருப்பாங்க. அந்த பத்தாவது பாடலுங்கிறது தனி. இதில் இருக்கக்கூடிய ஒன்பது நூல்களும் எதிலிருந்து வரக்கூடியது? அறநூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரக்கூடியவை. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நாம நாலடியார் பார்த்துட்டோம், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, இது வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது சிறுபஞ்ச மூலம் மற்றும் ஏலாதி ஆகிய ரெண்டு நூல்களில் இருக்கக்கூடிய தகவல்களை தான் நாம இன்றைய காணொலியில் காண இருக்கிறோம். அப்போ இன்றைய காணொலியில் முதலாவதாக நம்ம பார்க்க இருப்பது சிறுபஞ்ச மூலம் நூல் பற்றிய குறிப்புகள் மற்றும் பாடல் வரிகளை பார்க்கிறோம். சிறுபஞ்ச மூலத்தை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா, சிறுமை கூட்டல் பஞ்சம் கூட்டல் மூலம் அப்படின்னு பிரித்து எழுதலாம். இதுல பஞ்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஐந்து என்று பொருள் கொள்ளலாம். பஞ்சம் அப்படிங்கிறது ஐந்து. மூலம் என்றால் இங்கு குறிக்கக்கூடிய வார்த்தை வேர்கள். அப்போ ஐந்து வேர்களால் ஆன நூல் தான் இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்றோம். அந்த வேர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கிறோம். சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறதுனா என்ன? ஐந்து சிறிய வேர்கள். சிறுமை அப்படிங்கிறது சிறிய வேர்களை குறிக்கக்கூடியது. அப்போ நூல் குறிப்பு பெயர் காரணம் வந்து ஐந்து சிறிய வேர்களால் ஆன பொருள் அப்படிங்கிறது தான் இந்த சிறுபஞ்ச மூலத்தின் பெயர் காரணம். என்னென்ன அந்த சிறிய வேர்கள் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படி அப்படிங்கிறது ஐந்து தான் இந்த ஐந்து சிறு வேர்கள். அடுத்ததாக இந்த நூலில் உள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா, கடவுள் வாழ்த்து. ஒவ்வொரு நூலிலும் ஒரு கடவுள் வாழ்த்து கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். அடுத்தது இரண்டு பாயிரங்கள் சொல்லியிருக்காங்க. பாயிரங்கள் ரெண்டு. செய்யுள்னு பார்த்தோம் அப்படின்னா நூத்தி இரண்டு. வெண்பாக்கள்ல சொன்னோம் அப்படின்னா தொண்ணூத்தி ஏழு. சில இடங்களில் வந்து இதனுடைய மாற்றங்கள், பெயர் காரணங்கள் மாறி வருது.
அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. நாம் அதனால தான் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் கடவுள் வாழ்த்து தனியாக கொடுத்துட்டோம். பாயிரங்கள் ரெண்டு சொல்லியிருக்கோம். அந்த பாயிரங்கள் செய்யுளோட சேர்த்து வந்துச்சு அப்படின்னா மொத்தம் நூற்றி ஐந்து பாடல் கூட கணக்குக்கு வரும். மொத்த பாடல்கள்னு சொல்லும் பொழுது செய்யுள் நூற்றி ரெண்டு, பாயிரம் இரண்டு, கடவுள் வாழ்த்து ஒன்று. அப்போ மொத்தம் எல்லாத்தையும் சேர்த்து சொன்னோம் அப்படின்னா நூற்றி ஐந்து பாடல்கள். கடவுள் வாழ்த்தை சேர்க்காம வந்துச்சுன்னா நூற்றி நான்கு பாடல்கள். அப்போ வெண்பாக்கள், வெண்பாவில் சொல்கிறோம் அப்படின்னா இதில் எத்தனை தான் இருக்கும்? தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் தான் இந்த சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கும். ஒவ்வொரு பாடலும் நான்கு அடிகளால் ஆனது. ஆனால் நான்கு அடியா இருந்தாலும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எத்தனை? ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி இரண்டு செய்யுள்கள், பாயிர பாயிரங்களை தவிர நூத்தி இரண்டு செய்யுள்கள். அந்த நூத்தி இரண்டு செய்யுள்கள் ஒவ்வொரு செய்யுளும் நான்கு அடிகளால் ஆனது. அந்த நான்கு அடிகளில் எத்தனை கருத்துக்கள் வந்திருக்கு? ஐந்து கருத்துக்கள் வந்திருக்கும். பாடல் வகையை சொல்றோம் அப்படின்னா இது வந்து எந்த பாவின் வகையால் பாடப்பட்டுள்ளதுன்னா வெண்பாவால் பாடப்பட்ட நூல் தான் இந்த சிறுபஞ்ச மூலம். மருந்தால் பெயர் பெற்ற நூல், ஏற்கனவே ஒரு நூல் பார்த்திருந்தோம். மருந்தால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். ஏற்கனவே கூறிய படி பார்த்த நூல் என்ன அப்படின்னா திரிகடுகம் அப்படிங்கிறது தான் மருந்தால் பெயர் பெற்ற மற்றொரு நூல். இப்பாடல்ல வந்து நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன. இன்னா நாற்பது அப்படிங்கிறது நன்மை த தீமை தரக்கூடியது மட்டும் பாடப்பட்டது. இனியவை நாற்பது அப்படிங்கிறது நன்மை தரக்கூடியதை மட்டும் பாடப்பட்டது. ஆனா இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க? நன்மை தருவனவும் வந்திருக்கும், தீமை தருவனவும் வந்திருக்கும், நகைப்புக்கு உரியவன அப்படிங்கிற எல்லா இதையும் இந்த பாடல்களில் எடுத்து காட்டப்பட்டுள்ளன. ஒரு பாடலில் மூன்று ஆறு கருத்துக்களை கொண்ட அறநூல்கள் பதினெண் கீழ்கணக்கு வரிசையில் அமைந்துள்ளன. ஒரு பாடலில் வந்து மூன்று ஆறு கருத்துக்கள் இருக்கும் கொண்ட அறநூல்கள் பதினெண் கீழ்கணக்கு வரிசையில் அமைந்துள்ளன. இப்ப நம்ம சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது ஐந்து பொருள்கள் பார்த்திருந்தோம். அந்த ஐந்து வேர்கள் என்னென்ன? சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள வேர்கள் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படிங்கிறது சிறுபஞ்ச மூலத்தின் மூலப்பொருட்கள். இதையே பெருமல்லி பெருபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. அதுக்கு எதிர்பதத்துல பெருபஞ்ச மூலத்தில் பயன்படுத்தக்கூடிய வேர்கள் என்னென்ன அப்படின்னா வில்வம், பெருங்குமிழ், தழுதாழை, பாதிரி, வாகை. இது எல்லாமே மூல மருந்து பொருட்கள் தான்.
அதனால இதை வந்து பெருபஞ்ச மூலத்தில் வரக்கூடிய மருந்து பொருட்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக ஏற்கனவே பார்த்திருந்தோம், அம்மை என்ற வனப்புக்கு உரியது அப்படிங்கிறது. இப்போ இதுலயும் என்ன பண்ணிருக்கோம், அம்மை என்ற வனப்பிற்கு உரியது எதுல? சிறுபஞ்ச மூலத்தில். இந்த அம்மை அப்படிங்கிற வனப்பு யார் சொன்னது? தொல்காப்பியர். எதுல சொல்லியிருப்பார்னா தொல்காப்பியம் அப்படிங்கிற நூல்ல சொல்லியிருப்பாரு. அடுத்ததாக இந்த சிறுபஞ்ச மூலத்துக்கு வந்து உரை எழுதுனது யாருன்னா புன்னைவனநாத முதலியார். அவங்க தான் இதற்கு உரை எழுதியிருக்கிறாங்க. அடுத்ததாக இதனுடைய ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் இவர். சிறப்பு அப்படிங்கிறது என்ன சிறப்பு அப்படின்னா, அப்பா பேர் கொடுக்காட்டி போனாலும் யாருடைய மாணவர் மட்டும் சொல்லியிருப்பாங்க. மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் தான் இந்த காரியாசான். இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயத்தை சார்ந்தவர். இவருடைய இயற்பெயர்னு பார்த்தோம் அப்படின்னா காரி அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். ஆனா இவருடைய தொழிலை தொழிலையும் சேர்த்து இவருக்கு வந்து காரி ஆசான் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. காரி அப்படிங்கிறது இயற்பெயர். அவருடைய தொழில் என்ன? ஆசான் அப்படிங்கிறது இவனுடைய தொழில் பெயர். ஆசான்னா எதை குறிக்கக்கூடியதுன்னா கற்றுத் தருபவர், ஆசிரியர், சொல்லித் தருபவர், அதுதான் ஆசான் அப்படிங்கிறது. இப்போ ஆசான் அப்படிங்கிறது மாணவர், மாக்காயனாரின் மாணவராக இருந்தாலும் இவரும் பிற்காலத்தில் என்னவா மாறியிருக்காரு? ஒரு ஆசிரியராக மாறினார், ஆசானாக மாறியிருந்தார். அதனால இவருடைய பெயர் தான் காரியாசான் அப்படின்னு மாறுச்சு அப்படின்னு சொல்றாங்க. மா காரியாசான், காரியாசான். ஆனா பாயிரம் எப்படி சொல்லுது இவரை? மா காரியாசான் அப்படின்னு பாயிர செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. இவரும் கணித மேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னா ஒரே வகுப்பில் ஒன்றாக படித்தவர்களாக, ஒரே வகுப்பில்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இருந்த போதிலும் ஆஹ் ஒன்றாக ஒரே காலகட்டத்தில் படித்தவர்களாக சொல்றாங்க. யார் யாருன்னு அப்படின்னா காரியாசனையும் கணித மேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர்கள் ஆவார்கள். அடுத்ததாக நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல்கள் வந்திருக்கு இந்த நூல்ல இருந்து. அஹ் அறிவுடையார் தாமே உணர்வர் அப்படிங்கிற தலைப்புல ஒன்பதாம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் தமிழ் புத்தகத்துல வந்திருக்கு. என்ன பாடல்னா, பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை கூர்நாருவ வித் வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு அப்படிங்கிற பாடல் தான். நம்ம முழு பாடல் வரிகளை நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது முடிஞ்சா படிக்கலாம், இல்லை அப்படின்னா முதல் வரியை வந்து நம்ம கட்டாயம் படிக்க வேண்டியிருக்கும். பூவாது காய்க்கும் மரம் உள என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு? நம்முடைய சிறுபஞ்ச மூலத்தில் இடம்பெற்றிருக்கும்.
பூவாது காய்க்கும் மரம் உள. இதனுடைய பொருள் என்ன? பூவாது காய்க்கும் மரம் போல் ஆண்டுகளால் மூவாதாரும் அறிவினால் மூத்தாராவர் நூல் வல்லாரும் அங்கனமே பாத்தி கட்டி விதைக்காமலேயே முளைக்கிற விதை போல பிறர் அறிவிக்காமலேயே அறிவு அறிவுடையாருக்கு அறிவு தோன்றும் அப்படிங்கிறது தான் இந்த இங்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடலினுடைய பொருள். இந்த பாடலில் வந்துள்ள அணி என்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. இதனுடைய வரையறை எல்லாமே நம்ம இல இலக்கண பகுதியில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு அணியும் அதற்கான எடுத்துக்காட்டுகளும் அதற்கான வரையறைகளும் பார்த்துருப்போம். அப்போ இந்த பாடலில் வந்துள்ள அணி அப்படின்னா விதை போல. உவமை அணிக்கு நம்ம சொல்லக்கூடிய முக்கிய வார்த்தைகள் போல, போன்ற அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ அது உவமை அணி. அது எடுத்துக்காட்டுக்கு கூறி வருவதால் இது எடுத்துக்காட்டு உவமை அணி. இது முதல் பாடல். இரண்டாவதாக வரக்கூடிய பாடல் அப்படின்னா அழகு அப்படிங்கிற தலைப்புல வந்திருக்கும். பாடல் வரிகள் பார்த்தோம் அப்படின்னா மயிர் வனப்பும் கண் கவரும் மார்பின் வனப்பும் உகிர் வனப்பும் காதின் வனப்பும் செய்யீர் தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பு அல்ல நூர் நூற்கு இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருள் அப்படிங்கிறது சொல்றது. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருவர் வந்து கூந்தல் அழகா இருந்தாலும் அது அழகு கிடையாது, கண்ணை கவரக்கூடிய மார்பின் அழகு இருந்தாலும் அதுவும் அழகு கிடையாது, நகத்தின் அழகு. அப்போ உடலில் உள்ள ஒவ்வொரு பார்ட்டும் எது அழகா இருந்தாலும் அது அழகு இல்லை. எது அழகுன்னு சொல்றாங்க? நல்ல நூல்களை படித்து அதன் மூலம் நல்ல விஷயங்களை சொல்கின்ற திறமையை வளர்த்து கொள்வதுதான் சிறந்த அழகு, நிஜமான உண்மையான அழகு அப்படிங்கிறது தான் இந்த பாடல் வரி உடைய பொருள்கள். மயிர் வனப்பும் கண் கவரும் மார்பின் வனப்பும் அப்படிங்கிற பாடல் வரி எதுல இருக்கு? சிறுபஞ்ச மூலத்தில் உள்ளது. நம்ம மற்ற பாடல் வரிய மனப்பாடம் பண்ணாட்டி போனாலும் பாட புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகளை கண்டிப்பா படிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் எண்பது சதவீத பாடல் வரிகள் வந்து பாட புத்தகத்திலிருந்து தான் இருக்குது. ஒரு சில நேரங்களில் வெளியிலிருந்து பாடல் வரிகள் வரலாம். அப்ப இந்த இரண்டு பாடலும் நம்மளுடைய பாட புத்தகத்திலிருந்து வந்திருக்கிறது. அடுத்ததாக மூணாவது ஒரு பாடல் இருக்கு, அதையும் பார்க்குறோம். அது என்ன பாடல்னா, கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல் என்ற பாடல் வரி தான். இந்த பாடல் வரியில சொற்பொருள் பின்வரும் நிலையணி வந்திருக்கு. கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை என்ற பாடல் வரி வந்திருக்கும். இந்த பாடலில் உள்ள அணி சொற்பொருள் பின்வரும் நிலையணி வந்திருக்கு. என்ன பொருள் அப்படின்னா, கண்ணுக்கு கண்ணாடி அழகில்லை, இல்ல மை தீட்டிக் கொள்வது அழகில்லை, துன்பப்படும் மக்களிடம் இரக்கம் காட்டுவதுதான் கண்ணுக்கு அழகு. கண்ணை பொறுத்த வரைக்கும் அதுக்கு மையிட்டி கொள்வதோ கண்ணுக்கு கண்ணாடி போடுவதோ அழகு கிடையாது. துன்பப்படும் மக்களிடம் இரக்கம் காட்டுவதே கண்ணழகு.
அப்படிங்கிறது. இதுதான் நம்ம கண்வனப்பு கண்ணோட்டம், கான்வனப் கால்வனப்பு செல்லாமை அப்படிங்கிற பாடலுடைய பொருள்கள். அடுத்ததாக இந்த பாடலானது உரைநடையில் இடையில் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக வந்த ஒரு பாடல். இந்த எந்த பாட்டு அப்படின்னா, குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி அப்படிங்கிற பாடல் வரி சிறுபஞ்ச மூலத்தில் வந்துள்ளதாக உரைநடையில் ஒரு இடத்தில் வந்திருக்குது. அப்ப அதையும் நம்ம இங்க கொடுத்துருப்போம். இது எல்லாமே பாடக்குறிப்பில் உள்ள பாடல் வரிகள். அடுத்ததாக கூடுதலாக ஒரு பாட்டு, நூற்கு இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு அப்படிங்கிறது. நூற்கு இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு அப்படிங்கிறது சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள கூடுதல் பாடல் வரிகள். அடுத்தது அறநூல்ல நம்ம ஒன்பதாவதாக பார்க்க இருக்கக்கூடியது ஏலாதி அப்படிங்கிற நூல் தான். இந்த ஏலாதியினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா கணித மேதாவியார். இவருடைய காலம் வந்து கடைச்சங்கம், அதாவது ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய சமயம் வந்து சமணம். இந்த ஏலாதியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஒரு பாடல்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த எண்பத்தி ஒரு பாடல்கள்லேயே சிறப்பாயிரமும் வந்துடும், தற்சிறப்பாயிரமும் வந்துடும். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த எண்பத்தி ஒரு பாடல்கள் ஏலாதியில் இருக்கு. பெரும்பாலும் நம்மளுடைய அறநூல்கள் அனைத்தும் வெண்பாவில் ஆனது. ஒரு சில நூல்களை தவிர இன்னிசை வெண்பா வந்திருக்கும், பஃறொடை வெண்பா வந்திருக்கும். அப்ப பெரும்பாலும் எந்த பாவகை தான் வந்துச்சு? வெண்பா அப்படிங்கிற பாடல் வகையை தான் ஆஹ் வந்திருக்கு. அப்ப ஏலாதியிலும் வந்திருக்கக்கூடிய பா வகை என்ன அப்படின்னா ஆஹ் வெண்பா அப்படின்னு சொல்றோம். இந்த நூலை வந்து தமிழரின் அருமருந்து அப்படின்னு சொல்றாங்க. தமிழரின் அருமருந்து என்று போற்றப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா ஏலாதி. அப்போ ஆஹ் மருந்தை அடிப்படையாக கொண்ட நூல்கள் இது மூன்றாவது நூல். இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்த்திருந்தோம்? ஆஹ் திரிகடுகம் பார்த்திருந்தோம், சிறுபஞ்ச மூலமும் பார்த்திருந்தோம். இரண்டு நூல்கள் மருந்தின் அடிப்படையில் வந்த நூல். மருந்தின் அடிப்படையில் வந்த மூன்றாவது நூல் எது அப்படின்னா இந்த ஏலாதி. இந்த ஏலாதியை முதன்மை ஏலத்தை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பு, மிளகு, சுக்கு, திப்பிலி ஆகிய ஆகியவற்றான மருந்து பொருளே தான் இந்த ஏலாதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏலாதியில் உள்ள பா பாடல்கள்ல நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை கூறுகிறது. ஏலாதியில் உள்ள பாடல் வரிகளில் நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை கூறுகிறது. இதனுடைய கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இந்த ஏலாதி நூல் வந்து மகடு முன்னிலை அமைப்பை கொண்டது அப்படின்னு சொல்றோம். ஏலாதி அப்படிங்கிற நூல் மகடு முன்னிலை அமைப்பை கொண்டது. மகடு என்றால் என்ன? மகடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை விழித்து விழித்து ஒரு பெண்ணை நினைத்து ஒரு பெண்ணை பற்றி அவளுக்கு ஒரு கருத்தை கூறுகிற வகையில் பாடலை அமைப்பதுதான் இந்த மகடு முன்னிலை.
மகடு முன்னிலை. இந்த மகடு முன்னிலை ஏலாதி அப்படிங்கிற பாடல்ல மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம், மீதி எதுலையுமே இல்லை. ஆனால் அம்மை அப்படிங்கிற ஒரு வனப்பு வந்து பெரும்பாலான நூல்களில் நம்ம பார்த்திருந்தோம். ஆனால் மகடு முன்னிலை எந்த நூலில் ஆஹ் பாடப்பட்டுள்ளது, எதை கொண்ட எதன் அடிப்படையை கொண்டது அப்படின்னா ஏலாதியில் பாடப்பட்டுள்ளது. இந்த நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லியிருந்தோம். இந்த கணித மேதாவியார் இருக்காங்கல்ல, இவர் வந்து இந்த ஏலாதி நூல்களை நூலை மட்டுமல்லாம வேறொரு நூலையும் எழுதியிருக்காரு. அது என்ன நூல் அப்படின்னா திணைமாலை நூற்றி ஐம்பது. ஏலாதி அப்படிங்கிற நூலை எழுதியதும் கணித மேதாவி மேதாவியார். ஆஹ் சில பேர் சில புத்தகத்துல வந்து கணித மேதையார் அப்படின்னு இருக்குது. அப்ப திணைமாலை நூற்றி ஐம்பதின் ஆசிரியரும் இவர்தான். இந்த நூலானது சமண சமயத்திற்கு உரிய கொல்லாமை முதலிய உயரிய அறக்கருத்துக்களை கூறுகிறது. ஏலாதி அப்படிங்கிறது சமண சமயத்திற்கு உரிய கொல்லாமை அப்படிங்கிற கருத்தை வந்து அடிப்படையாக கொண்டு பாடப்பட்டுள்ளது. அடுத்ததாக நம்ம பாடல் பகுதியில் உள்ள பாடல் வரிகளை பார்க்க இருக்கிறோம். பழைய புத்தகத்துல இருக்கு. என்ன பாடல் அப்படின்னா, வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நூல் நோக்கி வாழ்வான் துணித்து நுனித்து அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் வரிகள். இதனுடைய பொருள் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா, பிறருக்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியிலா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, பணிவு இருக்கணும், நல்வழியில் நடக்க வேண்டும், சான்றோர் அறிவுகளை பின்பற்ற வேண்டும், நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்து அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியிலா மன்னன் நூல்கள் எல்லாம் போற்றும்படி வாழ்வான் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஏலாதி மற்றும் சிறுபஞ்ச மூலம் ஆகிய இரண்டு நூல்கள் குறித்த தகவல்களை இந்த காணொலியில் பார்த்தோம். அடுத்த காணொலியில் அறநூல்களில் கடைசியாக அறநூல்களில் வந்து திருக்குறளும் இடம்பெற்றிருக்கும். நம்ம மொத்தம் வந்து பதினோரு அறநூல்கள் இருக்கும். பதினோரு அறநூல்களில் திருக்குறள் நம்ம வந்து முன்னாடியே பார்த்ததால அதை நம்ம விட்டுட்டோம். மீதி பத்து அறநூல்கள். அந்த பத்து அறநூல்களில் ஒன்பது அறநூல்கள் மட்டும் கொடுத்துருப்பாங்க நம்முடைய சிலபஸ்ல. ஒரு நூல் கொடுக்காம இருந்திருக்கும். அது என்ன நூல் அப்படின்னா ஆசாரக்கோவை. அந்த ஆசாரக்கோவை அடுத்ததாக இந்த அறநூல்களில் வந்து ஔவையாருடைய பாடல்களையும் சேர்த்திருப்பாங்க. இப்போ நம்ம இந்த அடுத்த காணொலியில வந்து ஔவையார் பாடல்களையும் அந்த ஆசாரக்கோவையையும் அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.